ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க நாலு பேருமே அண்ணன் தங்கச்சி தம்பிங்க. இவங்க சின்ன வயசுலேயே அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவங்க அண்ணா தான் குடும்பத்தெல்லாம் பார்த்துக்கினாங்க. குடும்பத்துக்காக கல்யாணமும் பண்ணிக்கல இன்னும் யாரும். இவங்க தான் பெரிய அண்ணன். இவங்க முட்டை வியாபாரம் பார்த்து குடும்பத்தை நடத்துனாங்க. இவங்க கிட்ட வியாபாரம்லாம் நல்லா போகும். திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இவங்க இறந்துட்டாங்க. அவங்க மூணு பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க.
கனகா, என் கல்யாணத்துக்காக அண்ணா கொஞ்சம் நகையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கு. அதை விற்று நம்ம ஒரு கடை ஆரம்பிக்குவோம் கனகா. ஐயோ வேணாக்கா, நகைலாம் விற்கிறது வேணாம். உன் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்றது? இப்போ எவ்வளோ விற்குது தெரியுமா ரேட்டு? விற்றுட்டு அதுக்கப்புறம் வாங்கவே முடியாது நம்மளால. வேணாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம். இப்போதைக்கு நம்ம என்ன பண்றது? கையில காசு இருந்தால் தானே எதனா பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் அவங்க சின்னதாக ஒரு பிரியாணி கடை வச்சாங்க. அந்த பிரியாணி கடையும் நல்லா போயின்னு இருந்துச்சு. கஸ்டமரும் இவங்க பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி பெரிய கடையாக வச்சாங்க. கூட்டமும் நல்லா வரும் இவங்க கடையில். மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இவங்க மூணு பேரை மட்டுமே கடையை பார்த்துக்கினாங்க. வேறு யாரையும் வேலைக்கும் வைக்கல. போக போக கல்யாணத்துக்கெல்லாம் ஆர்டர் எடுக்க ஆரம்பித்தாங்க. கல்யாண ஆர்டர், பர்த்டே ஆர்டர்னு பெரிய பெரிய ஆர்டர்லாம் எடுத்தாங்க.
நாளைக்கு எங்கள் வீட்டில் பர்த்டே பார்ட்டி இருக்கு. ஒரு நூறு பேருக்கு ஆர்டர் பண்ணணும் பிரியாணி. நாளைக்கு நைட்டு ஏழரை மணிக்கெல்லாம் கொடுக்கணும். எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா சார், நாளைக்கு நைட்டு ஏழரை மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். அட்வான்ஸ் ஃபர்ஸ்ட் பே பண்ணுங்க, நாளைக்கு ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுங்க. அட்வான்ஸ் ஆயிரம் ரூபாய் பே பண்ணிடுங்க சார் இன்னைக்கு. அக்கா, இன்னைக்கு ஏழரை மணிக்கு ஒரு பிரியாணி ஆர்டர் இருக்கு. நூறு பேருக்கு பிரியாணி வேணுமா? மத்தியானமே போய் சீக்கிரமா ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம்க்கா. கவின் வந்தானா கொஞ்சம் சொல்லுக்கா, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, வாங்கின்னு வரட்டும். நான் சீக்கிரமா போய் கடை திறக்கிறேன். ஏய் கவின், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுடா, இப்போவே எடுத்துன்னு வரட்டான்னு. சீக்கிரம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு போவோம், டைம் ஆயிடுச்சுடா.
அக்கா, நான் இப்போதான்க்கா ஃபோன் பண்ணிட்டு வரேன். அவங்க ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டாங்கக்கா. அட்வான்ஸ் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னக்கா பண்ணுறது இவ்வளோ பிரியாணியை நம்ம? இப்படி எல்லாமே யாரன்னா சொல்லுவாங்க?
இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு என்ன பிரயோஜனம்? பாதி அமௌண்ட்டுனா அவங்கள அனுப்ப சொல்லு. இது இல்லாத உங்களுக்கு போய் கொடுத்துட்டு வந்துடு இந்த பிரியாணி மொத்தம்.
கவினும் இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த பிரியாணி போய் கொடுத்துட்டு வந்துட்டான். பிரியாணியும் காலி ஆயிடுச்சு. திரும்பியும் அதே மாதிரி ஒரு ஆர்டர் வந்துச்சு.
கனகா, இன்னைக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு கனகா, இரநூறு பேருக்கு செஞ்சு தரணுமா? சீக்கிரம் போய் நம்ம செய்யணும் வா. அக்கா, இந்த ஆர்டரும் கேன்சல் ஆயிடுச்சுக்கா. அவங்களுக்கு பிரியாணி வேணாமாக்கா, பாதி அமௌண்ட் வேணும்னா அப்புறம் சொல்றாங்கக்கா. என்ன பண்றது? நமக்கு வர ஆர்டர் எல்லாம் இப்படியே வருது. இதுக்கப்புறம் நம்ம ஆர்டரே எடுக்கக்கூடாது. இதுக்கப்புறம் எடுக்கிறதா இருந்தா கூட அட்வான்ஸ் அமௌண்ட்டை ஜாஸ்தி பண்ணணும். இன்னைக்கும் கவினை போயிட்டு இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வர சொல்ல, அவங்க ஆசீர்வாதம்னா நமக்கு கிடைக்கட்டும். எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, நான் வீட்டுக்கு போறேன், கொடுத்துட்டு வாங்க. ம் சரி. டே கவின், இன்னைக்கும் ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சுடா. அதை எடுத்துன்னு போய் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடு.
அக்காவுக்கு தலை வலிக்குதுன்னு வீட்டுக்கு போயிடுச்சுடா.
இந்த அக்கா என்ன லூசா? இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துனே இருக்கு. இப்படியே கொடுத்துனே இருந்தா நம்ம கடை லாஸ்ட்ல தான் போகும். இதையே நம்ம வித்து நாளைக்கு காசாக்க கூடாது. என்னக்கா சொல்ற?
உன் இஷ்டம், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. எப்படின்னா பண்ணு நீ. ஆனா அக்காவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு என்ன ஆகும்னு தெரியல, பார்த்துப்பா.
அடுத்த நாள் காலையில் அந்த மீந்து போன பிரியாணியை சூடு பண்ணி வர கஸ்டமருக்கெல்லாம் கவின் கொடுத்தான். ஆனால் கஸ்டமர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
என்ன கனகா, நீ பிரியாணி கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, கெட்டு போற ஸ்டேஜில் இருக்கு. மீந்து போன பிரியாணி கொடுத்துட்டீங்களா? வாயிலே வைக்க முடியல. இந்தா நீயே சாப்பிடு. எங்க உங்க அக்கா இல்லையா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு பிரியாணி செய்யும் போது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதான் கொலக்கொலன்னு ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு அக்கா செய்யல, நானும் தம்பியை செஞ்சேன், அதனால தாங்க இப்படி இருக்கு. பிரியாணியில தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சாக்கு சொல்றீங்களா? கெட்டு போனதெல்லாம் சாப்பிட்டா என் உடம்பு என்ன ஆகுறது? எனக்கு வேணாப்பா பிரியாணி. நம்ம கடையில் ஒரு வாரமாவே வியாபாரம் சரியா போல, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இப்பதான் நல்லா போயின்னு இருந்துச்சு, அதுக்குள்ள என்னாச்சு? அக்கா எங்களை மன்னிச்சிருக்கா. அன்னைக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்க சொன்னலக்கா பிரியாணி, இவன் பேச்ச கேட்டுன்னு அடுத்த நாள் நாங்கள் அதை வியாபாரம் பண்ணோங்க்கா. அதனால தான் வரலான்னு நினைக்கிறோங்க்கா கஸ்டமர்ஸு.
ம் ஆமாக்கா, எங்களை மன்னிச்சிடுங்க. ஏன் தப்பு தான் எல்லாம். எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அதையும் காசாக்குவோம், இன்னும் கொஞ்சம் முன்னேறுவோம்னு நினைச்சேங்க்கா நான்.
அடுத்த நாள் எங்களை மன்னிச்சிடுங்க, ஒரு வாரம் ஃபுல்லாக பிரியாணி ஃப்ரீயாக தரேன்னு ஒரு போர்டு வச்சாங்க. அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மக்கள் எல்லாம் இவங்க கடைக்கு வர ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு வாரம் கழித்து இவங்களுக்கு வழக்கம் போலவே வியாபாரம் நடந்துச்சு. எந்த மாதிரி கண்டென்ட்டில் வீடியோ போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.